Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக வரலாற்று ஆய்வாளர், தமிழர் தொன்மை குறித்து ஆய்வு செய்து நூல் எழுதிய எழுத்தாளர், மூத்த பத்திரிகையாளர் உமாபதி தமிழன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் ஜீவா.
தமிழர் ஆய்வு குறித்து, தமிழர்கள் பயணித்த, தமிழர்கள் எங்கெல்லாம் சென்று தடம் பதித்தார்களோ அது குறித்து நீங்கள் ஒரு நூல் எழுதியிருக்கீங்க. நீங்கள் வேலை பார்த்த ஊடகங்கள் சார்பாகவும் பல்வேறு நாடுகள் சென்று நம்முடைய மூதாதையர்களுடைய இது, அந்த ஆமை வலசை செல்லுது, இது இந்த தொன்மையில நம்ம எப்படி பார்க்கணும், என்னெல்லாம் இருந்திருக்கிறாங்க, அந்த மாதிரி கல்வெட்டு ஆராய்ச்சியெல்லாம் நீங்கள் பண்ணியிருக்கீங்க. நம்ம நேர்காணல்லே ஒரு நேர்காணலில் நினைவு இருக்குது, அந்த ஓலைச்சுவடி டேக்ஸ் பே பண்ணியிருக்காங்க, நகரத்தார் பே பண்ணியிருக்கிறாங்க, அதுக்கான ஆதாரம்லாம் இருந்திருக்குன்னா பல்வேறு விஷயங்களை நீங்கள் சொன்னார். ஆனால் நீங்கள் ஒருபோதும் தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கிறவனை பார்த்து நீ இந்த காலத்தில் தமிழ்நாட்டுக்கு வந்தவன், நீ தெலுங்கு, நீ கன்னடன் நீங்கள் சொன்னது கிடையாது எனக்கு தெரிஞ்சு. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கார். கலைஞர் இவங்கெல்லாம் வேற மாநிலத்திலிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்தவங்க, உங்ககிட்ட நாங்கள் இடஒதுக்கீடு கேட்கணுமா அப்படின்னு ஒரு டோன் சொல்லியிருக்காரு. ஒரு அரசை பார்த்து கேட்பதற்கு உரிமை உண்டு, நீ எங்களுக்கு செய்யின்னு கேட்கலாம். இந்த லாங்குவேஜ் வந்து கொஞ்சம் ஒரு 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 தடித்தனமான வார்த்தையா இருக்கு. இதை நீங்க ஒரு ஆய்வாளராக முதல் எப்படி பார்க்குறீங்க? அதுக்கப்புறம் அந்த கோரிக்கைக்குள்ள போவோம். நீங்க ஒரு ஆய்வாளரா, வேற மாநிலத்திலிருந்து வந்தவரா கலைஞர் அவர்கள்?
ராமதாஸ் அவர்கள் வந்து ஒரு காலத்தில் ஐயா ராமதாஸ் என்கிற மரியாதைக்குரியவராக இருந்தார். ரைட்டா? இப்போ வந்து மனநோயாளி ராமதாஸ் அப்படின்னு அழைக்கக்கூடிய நிலையில் மனநோயாளி டாக்டர் மனநோயாளி டாக்டர் ராமதாஸாக இருந்தவர் டாக்டர் மனநோயாளி ராமதாஸாக மாறிட்டார் அப்படின்னு சொல்லலாம்.
டாக்டர் ராமதாஸ் அவர்.
ராமதாஸ் வயசு ஆக ஆக இப்போ சில பேர் மூளை கெட்டு போயிடும், அந்த மாதிரியான ஒரு நிலையில் தற்போது இருக்கிறது வேறு விஷயம். ராமதாஸை வந்து இப்போ ஒரு ராமதாஸ் கருத்து கிடையாது, ராமதாஸ் பேசுகிறதையும் பார்த்தா வாந்தி வர மாதிரி இருக்குது. அந்த மாதிரியான நிலைமையில தான் அவரும் அவர் மகனும் கட்சி நடத்திட்டு இருக்காங்க. கொண்டு போய் பாவப்பட்ட வன்னிய மக்களை வந்து கொண்டு போய் அடகு வச்சு வடநாட்டுக்காரன்ட்ட அவன்கிட்ட காசை வாங்கிட்டு அரசியல் நடத்திட்டு இருக்காங்க. இது இது இப்படி இருக்குது. சரி, இப்போ யார் தமிழர், என்ன தமிழரா, அவன் தமிழரா, இவன் தமிழரா, இவர் இங்கேருந்து வந்தாரா, இவர் தெலுங்கரா, இவர் கன்னடரான்னா ராமதாஸே தமிழரான்றதுக்கான ஆதாரம் இல்லை.
நீங்க என்னங்க இப்படி சொல்றீங்க?
ஆமாம், அவராக தானங்க சொல்லிக்கிறாரு.
ம்.
வன்னியர் பெல்ட்டில் வாழ்கிறாருங்க, தைலாபுரத்தில் இருக்கார், அதனால அவர் தமிழராக மாறிடுவாரா?
ஆமா ஆமா. ம். அங்கே தெலுங்கு பேசுகிறவங்களும் இருக்கிறாங்க அந்த பகுதியில்.
இந்த தமிழ்நாட்டில் எல்லாம் தானே இருக்கான், அதை தெலுங்கு பேசுகிறவங்க இருக்காங்க.
ஆமாம்.
முதல்ல ஒரு விஷயத்தை நீங்கள் வரலாற்று பூர்வமான ஆய்வில் பார்த்தீங்க அப்படின்னா, ராஜேந்திர சோழனே தமிழன் கிடையாது.
இல்லை, அவங்க கல்யாணம் பண்ணது தெலுங்கு அந்த இந்த மாநிலம் அப்படிதானே சொல்றீங்க?
இல்லைங்க, மன்னர்கள் எவனுமே எந்த ஜாதியும் கிடையாதுங்க.
ஆமா ஆமா.
ஏன்னு கேட்டிங்கன்னா, ராஜராஜ சோழனுடைய மனைவி பேர் சோழமாதேவி.
ம் ம் ம்
சோழமாதேவி எந்த ஊர் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க, வரலாறு என்ன சொல்லுன்னா, சேர நாட்டிலேருந்து எடுக்கப்பட்ட பெண். இப்போ அவருக்கு பிறந்த ராஜேந்திர சோழன் யார்? இப்போ சேர நாடுன்னு எங்கே இருக்குது?
அதுக்கப்புறம் ராஜேந்திர சோழன் கட்டின பொண்ணு யார்? அவர்கள் வந்து எல்லா இனத்துலேயும் கல்யாணம் பண்ணுவாங்க. வரலாற்றுப்படி பார்த்தீங்க அப்படின்னா மீனவ மாதேவி அப்படின்னு இருக்கும்.
ம்.
ஒவ்வொரு இனத்து பெண்ணையும் திருமணம் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அவர்களெல்லாம் ராணி கிடையாது. முதல் மனைவி மட்டும்தான் ராணி. அந்த முதல் மனைவிக்கு பெறக்கூடிய முதல் மகன் தான் இளவரசனாக இருக்க முடியும், மன்னனாக முடியும். இந்த கட்டமைப்பு இன்றைக்கி வரைக்கும் மன்னராட்சியில் இருக்கக்கூடிய சவுதி அரேபியாவிலேருந்து, ஏன்னா எல்லா மன்னராட்சி நடக்கக்கூடிய எல்லா இடத்துலையும் இருக்குது. பிரிட்டனில் கூட அப்படி தான் இருக்குது. ஸோ இப்படி இருக்கும். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி 2000 வருஷத்துக்கு, 1500 வருஷம், 2000 வருஷம் அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா தமிழன் வந்து கண்ணங்கரேன்னு இருப்பான்.
ம்.
கருப்பு தான் தமிழனோட நிறம், கலப்படமே இல்லாத தமிழன்.
ம். இன்னைக்கு பாதி பேர் மாநிறமா இருக்காங்க.
100% வந்து கலப்படமே இல்லாத கருப்பாக இருக்கிறதான் தமிழன். அப்போ வந்து நீங்கள் வந்து இப்போ ஒரு சீன பயணி எழுதுறான், என்ன எழுதுறான்னா, பெண்கள் வந்து நல்லெண்ணெயை தடவி ஆம்பளை பிள்ளை பிறந்ததுன்னா தோல் கருப்பு எவ்வளோ எவ்வளோ கருப்பாக இருக்குமோ அவ்வளோ அவ்வளோ வீரமாக இருக்குமா,
அப்படி ஒரு நம்பிக்கை தமிழர்களிடம்.
முரட்டு தோலாக இருக்குன்னு சொல்லி தமிழர் நம்பிக்கை. அதனால நல்லெண்ணெயை தேய்ச்சி வெயிலில் வச்சுதான் என் குழந்தையில
கருப்பாகட்டும்.
நல்லெண்ணெயை தேய்ச்சி வெயிலில் வச்சு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு குளிக்க ஊற்றுவாங்க.
ம்.
கரு கரு கருன்னு கருத்த குட்டி மாதிரி சிறுத்த குட்டியாக இருப்பான்.
ம்.
இதுதான் தமிழர்கள் இல்லை வரலாற்று பதிவுகளில் இருக்கக்கூடிய ஆவணங்களில் உள்ள பதிவுகளில் இருக்கக்கூடிய தமிழர்கள் தான்.
கருப்பை நேசிச்சிருக்கான் தமிழை.
தமிழனே கருப்பு தாங்க, அவனுக்கு எந்த கலப்படமும் கிடையாதுங்க. அதாவது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கம்போடியாவில் போய் பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் பிள்ளைங்க வந்து மாநிறமாக இருக்கும்.
ம்.
அது பூரா தமிழர்களுடைய கலப்பாக இருக்கும்.
ம்.
பர்மாவில் இருக்குங்க, மாநிறமாக இருக்குங்க. இந்தோனேஷியாவில் சில இடங்கள்ல தமிழர்கள் பரவலாக போன இடங்கள்ல எல்லாம் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அது முகத்தை பார்த்தாலே ஒரு தெரியும், அது வந்து ஒரு சைனீஸ், அதாவது மங்கோலியன் ஆரிஜின் கிடையாதுன்றது முகத்தை பார்த்தாலே தெரியும். நம்ம தமிழ் பிள்ளை மாதிரி ஒரு சாயலில் இருக்கே அப்படின்னா இது எல்லாமே கலப்படம்.
ம்.
இங்கேருந்து நம்ம வியாபாரத்துக்கு போன தமிழன் சும்மா இருக்க மாட்டான். அங்கே ஒரு இதெல்லாம் வரலாற்றில் இருக்குது பண்ணியிருப்பான்.
திருமணம் பண்ணியிருப்பாங்க.
அங்கே கொஞ்ச நாள் இருப்பான், 3 வருஷம் கழிச்சு அப்படியே விட்டு வந்துடுவான், இல்லை கூட்டு அந்த மாதிரிலாம் இருந்தது. ஆனால் பிற்காலங்களில் என்ன ஆகுது அப்படின்னா மாற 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 வருது. நிறம் மாறுற மாற்றங்கள், அது வந்து சீதோஷ்ண நிலை காரணமாகவும் கலப்படங்கள் காரணமாகவும் மாற்று திருமணங்கள் காரணமாகவும் இப்படி வருது. இப்போ வந்து அந்த கலப்படங்கள் வந்து சமீப காலங்களில் இந்த 1990க்கு அப்புறம் அதிவேகமாக நடந்துக்கிட்டு இருக்கு. இப்படி போயிட்டு இருக்கு உலகம் ஒரு பக்கம். ஸோ இப்போ வந்து இன்னொரு விஷயம், இப்போ ராமதாஸ் மாதிரியான ஆட்கள் சொல்கிறதுல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலைஞர் வந்து தெலுங்கர் அங்கேருந்து வந்தாருன்னு இவர் கூட கூட பிடிச்சிட்டு வந்தாரா? எப்படி வந்தார் இவர்? கலைஞர் கூட வந்தாரா, இல்லை இவங்க அப்பா வந்தாரா கூட, கலைஞர் அப்பா கூட?
புரியுதா உங்களுக்கு? கூட ஆந்திராலேருந்து அப்படியே கூப்பிட்டு வந்தாங்களா? ஆந்திரா அப்போ தனி நாடாக இருந்துச்சா? தனி மாநிலமாக இருந்துச்சா? என்னவா இருந்துச்சா ஆந்திரா?
இவங்க சொல்கிற காலகட்டத்தில் மெட்ராஸ் பிரசிடென்ட் தானே இது, ஒருங்கிணைந்த சென்னை மாகாணம்,
இல்லை, அப்படி எல்லா ஆங்கிளில் பார்த்தாலும் இந்த ஆள் பேசுகிறது கூமுட்டத்தனமாக தாங்க இருக்குது. எந்த ஆங்கிளில் பார்த்தாலும் கூமுட்டை தான் இந்த ஆள். எப்படின்னா, மெட்ராஸ் பிரசிடென்சி கீழே தான் கர்நாடகாவில் ஒரு பகுதி இருக்குது, ஆந்திராவில் ஒரு பெரும்பகுதி இருக்குது. அப்போ ஒரு குழப்படியாக இருக்குது. ஏன்னா இருக்குது, இதன் கீழே சென்னைக்கு பட்டணத்துக்கு கீழே தான் எல்லாமே இயங்குது. ஏன்னா தமிழ் அங்கேயும் இருக்கான், ஒரிசா வரைக்கும் இருக்காங்க தமிழ் கலப்பு இருக்குங்க ஒரிசா வரைக்கும். ஏன்னா ராஜேந்திர சோழன் ஆளுகை கீழே ஒரிசா உள்ள ஒரு பகுதி இருந்திருக்கு. ஏன்னா மேலே சாளுக்கிய நாடுன்னு வாங்க, இந்த பக்கம் மும்பையில் வந்து கல்யாண் ஒரு பகுதி, இப்போ ஒரு ஆந்த பகுதி இப்படி இருக்குது.
கல்யாண் அது சோழர்கள் ஆண்ட பகுதி.
இங்கேருந்து போயிருக்கான் வந்திருக்கான். அந்த காலகட்டங்கள் வேறு. அதுக்கப்புறம் இப்போ 19வது 20ஆம் நூற்றாண்டில் போனவங்க வேறு, பச்சை பஞ்சத்தில் போனவங்க வேறு, இப்படி இருக்குது. இப்படி பல கலப்புகள் இருக்குது, பல மாதிரியா இருக்குது. இப்படி எதை வச்சு அவர்கள் வந்து கலைஞரோட இனம் வந்து ஒரு சிறுபான்மை ஜாதி தான் அது. நீங்கள் அங்கேருந்து வந்து நீங்கள் வந்து விளக்கு பிடிச்சி வேடிக்கை பார்த்தீங்களா? கொடை பிடிச்சி, இல்லை கூட கொடை பிடிச்சி கூப்பிட்டு வந்தீங்களா? இது வந்து இவர்களுக்கு ஒரு வியாதி மாதிரி. யாரையாவது ஒருத்தரை வந்து இருக்கக்கூடிய ஒரு தமிழர்களுக்காக செய்யக்கூடிய, தமிழர்களாக இருக்கக்கூடிய, தமிழுக்காக தொண்டாற்றிய தலைவர்களை வந்து தெலுங்கு, கன்னடா, மலையாளத்துக்காரன்னு சொல்லி போடுறது. பெரியார் அப்படி தானே சொல்லாங்க,
பெரியார கன்னடர், அவர் தமிழரே கிடையாது, தமிழர்களுக்கு எதிரானதான் அவர் திராவிடத்தை உருவாக்குனாரு அப்படிங்கிறாங்க.
கெடான்றாரு. ஆமாம்,
அறிஞர் அண்ணாவையும் தெலுங்கருங்கிறாங்க,
அண்ணா வந்து ஒரு முதலியார், காஞ்சிபுரம் முதலியாரை போய் நீ வந்து தெலுங்கு என்னன்னா நீ என்ன என்ன மனநிலையில் இருக்க?
செங்குந்தர் அவரு. இல்லை, இவங்களுக்கு மட்டும் எப்படி இந்த மரபணு ஆராய்ச்சி கிடைக்கும்
இல்லை நீ இது எப்படி நீ கண்டுபிடிக்கிற? நீ என்ன இதாக வச்சுருக்க? அப்போ நீயே கிடையாது, நீயே தமிழன் கிடையாது, நீ வன்னியன் யார் சொன்னா? ப்ரூவ் பண்ணு பார்ப்போம்.
அப்படின்னு கேட்க வேண்டியது வருங்கிறீங்க.
கேட்கட்டு வரும்ல. நீங்கள் வன்னியன் நீங்களா யார் சொன்னானா? நாதஸ் தெரிஞ்சிட்டான்னு யாருங்க சொல்கிறா? நாதஸே சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி நம்புவீங்க? நீங்கள் ப்ரூவ் பண்ணுங்க. நீங்கள் வன்னியர் முதல்ல எங்கள் வன்னியர் இனம் சொந்தம்னு சொல்லி ப்ரூவ் பண்ணுங்கள். தமிழ் இனம்னு சொல்லி என்ன ப்ரூஃப் இருக்குது உங்கள்கிட்ட? அந்த ஊரில் பிறந்துட்டா நீங்கள் வன்னியர் ஆயிடுவீங்களா?
இல்லை, அப்போ அவர்கள் என்ன சொல்கிறாங்க, எம்ஜிஆர் வந்து மலையாளிங்கிறது தெரியும், ஆனால் கலைஞரும் தெலுங்கர் தான் அப்படிங்கிறதான். பாமக மட்டும் இல்லை, இந்த திராவிட இயக்கத்தை எதிர்க்கிற ஒரு சில குரூப் எல்லாம் வந்து கலைஞரை திட்டமிட்டு தெலுங்கர்னு சொல்றதுல அவ்வளோ உறுதியா இருக்கிறாங்க, இவர் தெலுங்கர் தான் அப்படின்னு.
அதான் எதையும் மொத்தமாக சேர்ந்து சொல்லிகிட்டே இருக்கவங்களுக்குலாம் ஒரு நாள் அது உண்மையாக மாறிடுன்றதுக்காக பண்ணுறது தான். நீங்கள் வந்து கருத்தியல் ரீதியாக பதில் சொல்ல முடியாதவங்கலாம் என்ன பண்ணுவான்னா மண்ணவாரி தூக்கிட்டு போயிடுவான்.
அவதூறு ஏதாவது பண்ணிவிட்டு போயிரு.
பேசிட்டு போடா ஏதாவது விவாதம் பண்ணிகிட்டே இருக்கும்போது பதில் சொல்ல வக்கு இல்லைன்னா என்ன பண்ணிடுவான்னா அசிங்கமாக பேசிட்டு பாருன்னு ஏதாவது அசிங்கமாக வச்சுட்டு எந்திரிச்சு போயிடுவான்.
மூஞ்ச பாரு, முகரைய ம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு கோமாளி கூட்டம் தான் அதெல்லாம்.
ம்.
புரியுதா?
இது இப்போ நீங்கள் பத்திரிகை உலகத்தில் கலைஞர் அவர்களையும் பார்த்துருப்பீங்க, எம்ஜிஆர் அவர்களையும் பார்த்துருப்பீங்க. எம்ஜிஆர் பீரியடில் நீங்கள் தெரியாது, ஜெயலலிதா அம்மையார் பார்த்துருப்பீங்க.
எம்ஜிஆரோட பிளட் லைன் ஆமாம்,
உங்களுடைய காலகட்டத்தில் இந்த திராவிட கட்சி தலைவர்களை பார்த்து தெலுங்கர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய விமர்சனம் இருந்ததா?
விமர்சனம் இல்லை.
அது யார் கிளப்பி விட்டு எப்போ இருந்தது தெலுங்கு?
அதாவது அதை கிளப்பி விட்டது இந்த போலி வன்னிய ராமதாஸ், திரும்ப அது நம்ம இவர் தான் சீமான்.
ம். அதான் நாம் தமிழர். ம்.
அதையெல்லாம் வச்சு செய்ய செய்யின்னு செஞ்சு அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்திட்டாங்க. தமிழன்னு சொல்லு போகிற அவன் தெலுங்கு, அவன் கர்நாடகாரன், அவன் மலையாளத்துக்காரன், நீ என்ன, நீ யார் முதல்ல, நீ யார் என்ற கேள்வி இப்போ நம்ம இதில் கேட்கல.
ம்.
அசிங்க அசிங்கமாக எல்லாரும் அதை தான் பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம அந்தளவுக்கு அசிங்கமாக பேசி இறங்க முடியாது.
இல்லை, அவங்க என்ன சொல்றாங்க, நம்ம தமிழ்நாட்டை தமிழர்கள் தான் பிறப்பால் கரெக்டான தமிழர்கள் தான் ஆளணும். இப்போ ஆந்திராலையும் கன்னடத்துலையும் கரெக்டாக அவங்க கன்னடத்துக்காரங்க தான் ஆள்றாங்க.
அதை எப்படி நீங்கள்
ஆனால் இங்கே மட்டும் பாருங்க, கன்னடத்துக்காரங்களும் தெலுங்குகளும் வந்து ஆட்சி செய்கிறாங்க.
கலைஞரோட தமிழுக்கு செஞ்சவன் எவன்டா காட்டுறா நீ அப்படின்னு பார்க்கணும். சொல்கிறவனை ஒருத்தர் நம்ம கேட்குறது ஏன்னா, நீ ஒரு புடுங்கும் புடுங்கலை, இன்னும் ஒரு மயிறு புல்லு கூட லாயக்கு இல்லாமல் இருந்து நீ எப்படி வந்து அந்த மாதிரி சொல்கிற?
ம்.
தமிழுக்காக இது பண்ண கலைஞரை வந்து நீ அந்த மாதிரி இது பண்ணுற?
ம்.
எவ்வளோ செஞ்சுருக்காரு, எவ்வளோ உண்மை. அதாவது நீங்கள் வந்து தமிழ்நாட்டை ஆட்சி செய்து மட்டும்ன்றது வேறு விஷயம்.
ம்.
நீங்கள் வந்து படிப்பு வந்து இது பண்ணி விட்டது, நூலகங்களை உருவாக்கி இது பண்ணது, தமிழ் குறித்து எவனுமே தொடாத ஆய்வுகளை தொடங்கி வச்சது. நீங்கள் குமரிக்கண்டம் குறித்த ஆய்வை வந்து 50 வருஷத்துக்கு முன்னாடி தொடங்கிட்டாருங்க அவர்.
கலைஞர்
ஆமாம், தன்னோட கை இதை போட்டு அதை இதையும் போட்டு அதுக்கு ஒரு டீமை ரெடி பண்ணி, என்ன ரொம்ப நாளாக குமரிக்கண்டம் சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது என்னென்னா குமரி கண்டம்னு ஒன்று, ஆமாம், அது லெமுரியான்னு இங்கிலீஷ்காரன் சொல்லுவான்.
லெமுரியா கண்டம் தானே?
இந்த குமரி கண்டம்ன்றதை வந்து யார் எழுதுறாங்கன்னா, என்னோடய புக்கில் நான் எழுதியிருப்பேன், யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஒருத்தர், ஒரு பத்திரிகை ஆசிரியர்,
ம்.
100 வருடங்களுக்கு முன்பு என்ன பண்ணுறாருன்னா, 100 வருடங்களா, ஆமாம் 100, கிட்டத்தட்ட 100 வருடங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யாழ்ப்பாணத்தில் வந்த முதல் பத்திரிகை அது. அந்த பத்திரிகையில் குமரி கண்டத்தை பற்றி ஆர்டிக்கல் எழுதுறாரு.
ம்.
அந்த டெட்டில் ப்ரெஸ் காலத்தில் வந்துருக்கும் பாருங்க, அந்த காலத்தில் அந்த பத்திரிகை பேர் கூட நான் புத்தகத்தில் எழுதியிருப்பேன், அது நல்ல பேர் டக்குன்னு எனக்கு ஞாபகம் வரல.
ம். ம்.
சித்தாந்த தீபிகை, சித்தாந்த தீபிகான்னு ஒரு பத்திரிகை, தமிழ் பத்திரிகை, யாழ்ப்பாணத்துலேருந்து வருது.
ம். ம்.
அவர் தான் முதல்ல இதை கிளப்பி விடுறாரு.
ம். ம்.
குமரி கண்டம்னு ஒன்று இருக்குது, இருந்தது, லெமோரியா கண்டம்னு சொல்கிறாங்களா, அதுதான் குமரி கண்டம்னு சொல்லி முதல்ல அதை பற்றிய ஒரு விஷயத்தை நவீன காலத்தில் கிளப்பி விடுறவரே அவர் தான். அந்த ஆர்டிக்கல் எழுதுறாரு. அது உலகம் ஃபுல்லாக உள்ள தமிழர்கள்ட்ட பயங்கரமாக ரீச் ஆகுது. அந்த காலத்தில் பிரிண்டிங்கிறது பெரிய விஷயம் இல்லை. அதான் 1920களில் சொல்கிறேன் நான், 1902 3.
ம். ம்.
இப்போ எழுதுனோன்னா அது அப்படியே ரீச் ஆகுது. அதை பற்றி பேச்சுக்கள் தொடர்ந்து வருது. பல அறிஞர்கள் அதை பற்றி பேசுகிறான், பழைய வரலாற்று ஆவணங்களை எடுக்கிறான். எடுத்து எல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது இது ஒரு 1960களில் வந்து ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்துது. மீண்டும் அது ஒரு பெரிய, எப்படி நம்ம ஜல்லிக்கட்டு வந்து திருப்பி ஒரு புரட்சி மாதிரி வந்துச்சு. தமிழர்களை இணைக்கக்கூடிய, தமிழ் இளைஞர்களுக்கு உணர்வு ஊட்டக்கூடிய, தமிழ் கொதித்தெழக்கூடிய ஒரு விஷயமா சமீபத்தில் நடந்தது ஜல்லிக்கட்டு. தன்னெழுச்சியாக மக்கள் கட்சி பாகுபாடு இல்லாமல் வந்தாங்க இல்லை. ஸோ இதே மாதிரியான ஒரு ஒரு விஷயம் ஏற்படும் போது என்னன்னா, கலைஞர் என்ன பண்ணுறாருன்னா, அதை பற்றி ஆய்வு செய்வதற்காக இந்த தேவநேய பாவாணர் அவர் தலைமையில் அது வந்து ஒரு குழு அமைச்சு அது என்னன்னு பாருங்கள் அப்படின்னு சொல்லி அதை பற்றி பெரிய ஆய்வுகள்லாம் பண்ணி அவங்க நேராக போய் இப்போ இலக்கிய பாடல்கள்லாம் எடுத்து ஆய்வு பண்ணுறாங்க.
தேவநேய பாவாணர்.
பண்ணிவிட்டு அவர்கள் அந்த கருத்தை பதிவு செஞ்சுருக்காங்க. இப்படி வந்து தமிழ் பற்றிய ஆராய்ச்சி, தமிழ் தொன்மையை பற்றிய ஆய்வுகள்லாம் எவன் பண்ணான்? திராவிட ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி
காமராஜர், பக்தவச்சலம்லாம் பண்ணல.
யாருங்க பண்ணாங்க? அவங்க அந்த சைடுக்கே போகலங்க.
ஆனா இவர்கள் பார்வையில் அவங்களாம் பச்சை தமிழர்கள். பக்தவச்சலம், ஏன் ப.
ஆமாம்,
சிதம்பரம் பச்சை தமிழர் தானே?
பச்சை தமிழர் தான். இப்போ பிச்சை எடுக்க விட்டாங்கல்ல அண்ணா, வீழ பிரச்சனையில் கொண்டு போய் எல்லாத்தையும் குழியில் தள்ளதே பாசனம் தான்.
ஈழத்துல ஈழ பிரச்சனை. சுப்பிரமணிய சாமி தமிழர் தானே ராமதாஸ் பார்வையில்?
ஆமாம், ராமதாஸ் பரவாயில்ல.
அவர் பச்சை தமிழர்.
ஆமாம், பச்சை தமிழர் தமிழர் அவங்கெல்லாம் தமிழர்.
சுப்பிரமணிய சாமி சோ தமிழர். ஆனா கலைஞர் வந்து கலைஞர் தெலுங்கர், பெரியார் வந்து கன்னடர்.
காரணம் வந்து தெலுங்கர், கன்னட, அண்ணாக்கள் தெலுங்கர்,
இவங்கெல்லாம் தமிழர்களுக்கு எதிரி. யார்? பெரியார், அண்ணா, கலைஞர். தமிழினத்தின் மிகப்பெரிய தலைவர்கள் சோ சுப்பிரமணிய சாமி, ப.
சாமி, ப.
சிதம்பரம்.
சிதம்பரம், இவங்கெல்லாம் வந்து அவர் தமிழின தலைவர்கள். இப்போ வந்து மோடி தமிழை நேசிக்கக்கூடிய ஒரு தேசிய தலைவர்னா மோடி, அமித்ஷா அப்படின்றது.
ஓ, இந்த ஒரிசால போய் தமிழெல்லாம் திருடேன்னு சொன்னாரே.
அந்த அவங்க பூராமே இவங்களுக்கு தலைவங்க. அவங்களாம் தமிழை நேசிக்கக்கூடியவர்கள். திருவள்ளுவர் திருக்குறளை உலகம் பூரா பரப்புறாங்கன்னு சொல்லி இவங்க சொல்லிட்டு காசை வாங்கிட்டு அடகு வச்சுட்டு, இவங்க காசு வாங்கி பொழப்பு பிச்சை எடுத்து பிழைக்கிறத பற்றிலாம் எவனுக்கும் கவலை இல்லைங்க. அது அவன் அரசியல் என்னத்தையும் பண்ணிட்டு போகிறான். ஏழை வன்னிய மக்களை, விவசாய வன்னிய மக்களை கொண்டு போய் அடகு வச்சுல வாங்குறான். காமிச்சு காமிச்சு அவனை தெருவில் காலத்துக்கும் அந்த வன்னிய சகோதரி எல்லாமே வந்து மஞ்சத்தாலியை போட்டு திரியிறாங்க. இவன் குடும்பத்தில் வந்து ஈசிஆரில் பங்களா, இதில் இது BMW ஒன்று, பென்ஸ் ஒன்று அப்படின்னு சுற்றிட்டு இருக்காங்க.
என்எல்சியில் வாட்ச்மேன் வேலை, செக்யூரிட்டி வேலை தானே கிடைக்குது. அது கூட இப்போ கிடைக்க மாட்டேங்குது.
ஆமாம், அதை தான் வந்து இப்போ ஏழை வன்னியனுக்கு கிடைக்கும். ஆனால் ராமதாஸ் குடும்பத்துக்கு பெட்டி பெட்டியாக மேலேருந்து வந்தோன்னே ஈசிஆரில் ஒரு வீடு, தருமபுரியில் பங்களா, இது இந்த தைலாபுரத்தில் தோட்டம்.
இவர் இப்போ கலைஞரை வந்து பிற மொழின்னு எதை வச்சு சொல்றாரு? சாதியை வச்சு சொல்றாரு அவரு.
என்ன கர்மாந்திரத்தை வச்சு சொல்கிறாருன்னு யாருக்கு தெரியும்? அரசியலுங்க, வைத்தறிச்சலுங்க. மகனை ஒன்றுமே ஆக்க முடியல, எம்எல்ஏ கூட ஆக்க முடியல.
அதனால இப்படி அவதூறு போட்டுக்கிட்டு இருக்காரு.
அந்த வைத்தறிச்சலில் என்னடா இது, மு.க. ஸ்டாலின்னாங்க, அதுக்கு அடுத்து உதயநிதி ஸ்டாலின்றாங்க.
அப்படின்ற வைத்தறிச்சல் இருக்குல்ல, அதான் அப்படியே கொதிக்கிறது.
இத்தனைக்கும் முதலமைச்சர் பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு. ராமதாஸ் மூத்த தலைவர், மரியாதைக்குரிய தலைவர் பிறந்தநாள் வாழ்த்து சொல்லியிருக்காரு.
அது இவர் ஒரு அரசியல் பண்ணுறாருங்க. இவர் இந்த அரசியல்லாம் இது டெல்லி அரசியல்லாம் இங்கே பண்ணக்கூடாது. ஏன்னா அடித்து ஜெயலலிதா மாதிரி அடிச்சு தூக்கி உள்ளே போட்டு ஐயா அம்மான்னு லெட்ரு வாங்கிட்டு உயிரோடு விடுறதே பெருசு அப்படின்ற மாதிரி விட்டுருந்தா நீங்கள் ஸ்டாலின் அவர்களே மரியாதையாக பேசுவார். ராமதாஸ் தெலுங்கர்கள்லாம் பேச, ஏன் ஜெயலலிதா கன்னடத்துக்காரன்னு பேசியிருக்க வேண்டியதானே?
இல்லை, எனக்கு அது புரியல. இப்ப
இல்லை வாய் திமிரா பேசிதாங்க ராமதாஸ் ஏற்கனவே பிடிச்சி உள்ளே போட்டு கெஞ்சி அழுக விட்டு.
அது காடு வெட்டி குரு கேஸை போட்டு பாருன்னு சொன்னாரு.
இல்லை காடு வெட்டி குரு கணக்கு வேற. ராமதாஸே சொன்னதுனால தானே அடுத்த நிமிஷம் தூக்கி உள்ளே போட்டுச்சு. போட்டு அழுக விட்டு என் தாலியை காப்பாற்றுக்குமான்னு சொல்லி இவர் ஒய்ஃப் போய் கெஞ்சி கூத்தாடி அவங்க இவங்க மனைவினால தான் இவர் இன்னும் உயிரோட இருக்கார்.
ஒய்ஃப்.
இல்லைன்னா ஜெயிலே செத்து கொண்டு வந்திருப்பாங்க பாடியா வச்சு உடனே 3 மாதம் ஜெயிலில் வச்சு சாவடிச்சாங்கல்ல. அந்த மாதிரி இவர் மு க ஸ்டாலின் பண்ணியிருந்தாருன்னா பேச மாட்டாங்க. தெலுங்கர் அது இது அப்படின்லாம் பேச மாட்டாங்க. நீங்கள் வந்து அசால்ட்டாக டீசென்ட் பாலிடிக்ஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா இதெல்லாம் பேச தான் செய்வார் ராமதாஸ்.
இல்லை, எனக்குமே இந்த சந்தேகம் இருந்தது. எம்ஜிஆர் அவர்கள் கேரளாவை சேர்ந்தவர், மலையாளி. ஆனால் அதை வச்சு அவர் விமர்சனம் செய்யறதுல நமக்கு உடன்பாடு கிடையாது. அவருடைய செயல்பாடுகள் வச்சு தான் நம்ம பண்ணணும். ஆனால் அவரை கூட அந்த அளவுக்கு மலையாளி அப்படின்னு இந்த திராவிடத்தை எதிர்க்கிறாங்கல்ல, இவங்க யாருமே எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் விமர்சிக்கவே மாட்டேங்கிறாங்க. அவங்க மலையாளினோ கன்னடனா இப்போ நான் கவனிச்ச வரைக்கும். ஆனால் கலைஞர் வந்து எனக்கு தெரிஞ்சு அவர் தமிழ்நாட்டுக்காரர், அவங்க மூதாதையர்கள் எல்லாமே திருவாரூரா இருந்தாலும் இல்லை அதுக்கு முன்னாடி அவங்க ஆந்திராலேருந்து வந்தாங்கன்னு கண்டுபிடிச்சு சொல்றாங்க. அவர் கேரளாலேருந்து தான் வந்திருக்காரு.
அதான் ராமதாஸ் எங்கேருந்து வந்தாருன்னு கண்டுபிடிக்கிறீங்க.
கண்டுபிடிக்கணுங்கிறீங்க.
ராமதாஸ் வச்சு கன்னடரா இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு.
தைலாபுரம் தோட்டம் இல்லையா?
கன்னடரா இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது.
எப்படி சொல்றீங்க நீங்க?
ஆமாம், தெலுங்கரில் கன்னடரா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
திண்டிவனம் பக்கம் பார்டர் கூட இல்லைங்க. திண்டிவனம் பக்கம்.
திண்டிவனம் பார்டருக்காக வரமாட்டாங்க. நீ அந்த காலத்தில் ஆடு மாடுகளை மேய்ச்சிட்டு புயல் மழைன்னு வரும்போது கால் போன திசையில் மேடான பகுதியை நோக்கி நடந்து வருவாங்க.
ஆ. ம் ம்
வரும்போது கொஞ்சம் மேடாக இருக்கீங்க, மழை இல்லைன்னா அங்கேயே செட்டில் ஆயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி கூட அங்கே செட்டில் ஆகிருந்துருக்கலாம் தைலாபுரத்தில்.
ம் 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 ம்.
யாருக்குண்டா?
ஓ, நீங்க அப்படி ஒரு விமர்சனத்தை வைக்கிறீங்க. நீங்க ப்ரூவ் பண்ண, இப்போ நீங்க ப்ரூவ் பண்ணுங்கிறீங்க.
ஆமாம், இருக்கிற வாய்ப்பு இருக்குது.
நீங்க தமிழர், நீங்க ப்ரூவ் பண்ணுங்கிறீங்க.
ஏங்க இப்போ நீங்கள் என்ன நீங்கள் லாஜிக் இல்லாமல் பேசிக்கிட்டு இருக்கீங்க? இதுக்கும் அதுக்கும் பெங்களூருக்கும் தொடர்பு இல்லைன்னா அது வர மாட்டாங்களா? இப்போ பிராமணர்கள் வரலையா? கைபர் போகலாம்.
ஆமா, எங்கே
ஏங்க சென்னை மயிலாப்பூர் வரைக்கும் இருக்காங்க.
மத்திய ஆசியாவில இருந்து
இருந்து வந்தவங்க கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து வரலையா? அவ்வளோ தூரம் நகர்ந்து வந்திருக்காங்க. இப்போ இவங்க இப்போ கன்னடத்துலேருந்து போயிருக்க மாட்டாங்களா மயிலாப்பூரத்துக்கு? என்னங்க எல்லாம் இருக்கிற வாய்ப்பு இருக்குது. அவர் ப்ரூவ் பண்ணணும் நான் உண்மையான தமிழன் அப்படின்றத அவர் முதல்ல சுய சோதனை செய்து.
அப்படிதான் பாக்குறீங்க. இல்ல, இவங்க என்ன ப்ரூஃப் அடிப்படையில் அவரை தமிழருங்கிறாங்க? இது தெலுங்கர் கலைஞர் சொல்ற ஏதாவது ஆதாரம் இருக்கும்ல, ஏதாவது ஊரு இது தெரியும், அதான் ஆதாரமா?
வைத்தறிச்சல் தாங்க ஆதாரம், வேற என்ன வைத்தறிச்சல். நம்ம மகன் வர முடியலையே, மருமகளை எம்பி ஆக்க முடியலையே, இந்த குடும்பத்தில் பாரு அடுத்து சிஎம்ன்றாங்க அவரோட பையனை அப்படின்னா நீ நிறுத்து.
ம் ம்
நீ உண்மையான மானம் உள்ள தமிழன் அரச நீ வச்சுக்கியா, அவன் வச்சுக்க, தெலுங்குனே வச்சுக்க, நீ தமிழன் தானே, இங்கே 40, சென்னையில் மட்டும் 40% வன்னியர்கள் இருக்காங்கன்றல.
ம் ம் ம்.
நிறுத்து, இவரை நிறுத்து, அன்புமணியை நிறுத்துங்க. யாரை? உதயநிதி அன்புமணியை நிறுத்துங்க,
சேப்பாக்கம். ம்.
ஜெயிச்சு வாங்க, அப்போ பேசுங்க. எதுக்கு இந்த மானங்கட்ட பொழப்பு உங்களுக்கு? நான் காசை வாங்கிட்டு பொழப்ப ஓட்டிகிட்டு போகிறத விட்டுக்கிட்டு தமிழன் தெலுங்குன்னு சொல்லி இருக்கிறவனை கடுப்பு ஏற்றிக்கிட்டு அந்த மாதிரி பண்ண
ம். ஆனா இதை மக்கள் ஒருபோதும் இதெல்லாம் கண்டுகிட்டது இல்லையே.
மக்கள் அதான் நாம தாங்க பேசிக்கிட்டு இருக்கோம்.
இப்ப எம்ஜிஆர் மலையாளி,
வன்னிய மக்களே இதில் சிரிப்பாங்க அந்த ஆளை பார்த்து, புரியுதா உங்களுக்கு?
இல்ல எம்ஜிஆர் மலையாளின்னு சொல்லி பார்த்தாங்க, எடுபடலை. இப்ப கலைஞர் ஆரம்பிச்சிருக்காங்க. இடையில விஜயகாந்த் ஃபுல்லா வன்னியர்கள்ட்ட இவர் தான் தெலுங்கர் தெலுங்குன்னு ராமதாஸ் தான் பிரச்சாரம் செஞ்சார் வட தமிழகத்துல.
ஆமாம் ஆமாம்,
அவன் நம்மால் அப்ப தெலுங்குலாம் சாதி சொல்லி வன்னியர் ஓட்டு ஃபுல்லா விஜயகாந்துக்கு தானே விழுந்தது.
சொல்லியும் ஆப் அடிச்சாப்புல விஜயகாந்த், அதுதான் விழுந்துச்சு. அதான்
வன்னியர் ஓட்டும் விழுந்தது, ஆதி திராவிடர் ஓட்டு ரெண்டுமே வாங்கினாப்ல.
ஓட்டு ரெண்டுமே விஜயகாந்துக்கு தான் விழுந்துச்சு.
இந்த விருதுகிரி, அந்த ரிஷிவந்தியம், அந்த கள்ளக்குறிச்சி ஏரியா முழுக்க வன்னியர்கள் தான் மெஜாரிட்டி.
ஆமாம் ஆமாம்
தெரியும் பாமக பெல்ட்டு.
ஆமாம் ஆமாம், பெல்ட்டில் போட்டு இந்த மாதிரி வாய் திமிரா பேசினதால தான் அவங்க ஏரியாக்குள்ளேயே இறங்கி அடிச்சாப்புல விஜயகாந்த்.
அப்ப மக்கள்கிட்ட தெலுங்கு தமிழன்பா.
நீ வந்து என் படத்தை ஓட விட மாட்டேன்றியா, உன் ஏரியாக்குள்ளேருந்து உன்னை விரட்டுறான் பாரு அப்படின்னு சொல்லி தான் உள்ளே புகுந்து அடித்தது. உள்ளே புகுந்து அவர் தொகுதியில் 70-60% வன்னியர்கள் இருக்க மக்கள் இருக்கக்கூடிய இடத்துல புகுந்து ராமதாசன் மண்ணக்கவை வச்ச விஜயகாந்த். நீ என்ன தெலுங்கு நான் சொல்கிறேன், நீ வா உன் ஏரியாக்குள்ளே வர. மதுரையிலலாம் நான் நிற்கலை, இல்லை எதிர் மதுரையில் நிற்கலை, திருநெல்வேலியில் நிற்கலை, எங்கேயும் நினைக்கலையா, சிவகாசியில் நிற்கலை, இதில் நிற்கலை, நீ வா உன் இடத்துல வந்து நிற்கிறேன், உன்னைய அங்கேயே மண்ணக்கவை விட்டு ஓட விடணும் இல்லையான்னு பாருங்க.
எல்லாரும் மதுரை தான் எதிர்பார்த்தாங்க.
ஓட விட்டாப்லையா இல்லையா? அதோட மான வெக்கம் ரோசம் இருந்ததுன்னா நீ கட்சியை கலைச்சிட்டு போயிருக்கணும். வன்னிய மண்ணில் வன்னிய மக்களுடைய வாக்குகள் வாங்கி ஜெயிக்க முடியாத ஒரு ராமதாஸ் வந்து இன்னைக்கு பேசுறது வந்து ராமதாஸ் வந்து புத்தி பேதலிச்சு போச்சு, அவ்வளோதான். புரியுதா?
நல்லா மக்கள் இதை புறக்கணிப்பாங்க, இவங்க இப்படி பேசிட்டே தான்.
ஆமாம், வன்னிய மக்கள் வந்து ரொம்ப நாளைக்கு இப்படிலாம் பார்த்துட்டே இருக்க மாட்டாங்க. இப்போ அவர்களோடது டவுன் ஆகிட்டே இருக்கும். நீ மட்டும் வளர்ந்து உன் குடும்பம் மட்டும் வளர்ந்துட்டே போயிட்டு,
ம். ம்.
எங்களை காமிச்சு காமிச்சு நீ வளர்ந்துட்டே இருக்க.
ம்.
எங்களுக்கு பிச்சை காசு மாதிரி போட்டு ஏதோ ஒரு கூட்டம் நடந்தால் 200 செலவு கொடுக்குறது, 300 கொடுக்குறது, கிராமத்துலேருந்து கூட்டத்துக்கு போகிறவங்கள 500 கொடுக்குறதுன்னு கொடுத்துட்டு நீ வந்து பல லட்சம் கோடி அடிச்சிருக்கீங்க.
ம்.
டிவி சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு இப்போ பணக்கார வன்னியர்கிட்ட பூரா காசை வாங்கி அதை மொத்தமாக ஆட்டையை போட்டு அந்த சேனல் காலி, ஏன்னா மக்கள் டிவின்னு. இப்படி வந்து வன்னிய மக்கள் வந்து கடை நிலையில் இருக்கிறவர்களை கொண்டு போய் மொத்தமாக வடநாட்டுக்காரன்ட்ட அடகு வச்சு காசை வாங்கிறது, மிடில் கிளாஸுக்கு மேலே இருக்கவன்ட்ட சந்தாவாக வசூல் பண்ணுறது, அதுக்கு மேலே இருக்கவன்ட்ட ஷேராக வசூல் பண்ணுறது, டிவி ஆரம்பிக்க போகிறோம், ட்ரஸ்ட் ஆரம்பிக்க போகிறோம்னு சொல்லி வாங்கி அவனை முட்டை அடிச்சிடுறது. ஆனால் எல்லாருமே அழிஞ்சு போயிட்டால் இவர் குடும்பம் மட்டும் நல்லாயிருக்கும். அது ரொம்ப வன்னிய மக்களாலே அவர் துரத்தப்படக்கூடிய ஒரு காலங்கள் வரப்போகுது.
ம்.
அவ்வளோதான். அது இதுக்கு மேலே அவரை பற்றி பேசுகிறதுக்கு ஒன்றுமே இல்லை.
அவர் விஷயங்கள் அது இல்லை அப்படிங்கிற விஷயத்த தெளிவாகவே சொல்கிறீங்க. அதாவது இந்த தமிழர் தெலுங்குங்கிறத தமிழ்நாட்டு மக்கள் வன்னியர் யாருமே அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதுக்கு தேர்தல் ரிசல்ட்டே நமக்கு
ஏங்க, தெலுங்கு நிலமும் சேர்ந்து தாங்க நம்மளோட, அதாவது நான் தெலுங்கர் தமிழன்றதை தாண்டுங்க, இந்த இது எல்லாத்துக்கும் தாய் யாருங்க? தமிழ் தாங்க தாய்.
ஆமாம், திராவிட மொழிகளின் தாய் அதானே.
தாய் வந்து தமிழ் தான்.
அவங்க திராவிடத்தையே தப்புங்கிறாரு அவர்.
தமிழ்லேருந்து ஆமாம் கொஞ்சம் கொஞ்சமாக பிரிஞ்சு போகிறாங்க. பிரிஞ்சு போகும்போது அவர் வந்து இந்த மாதிரிலாம் இது பண்ணுறது வந்து அவருடைய அறியாமையை காட்டுது. புரியுதா உங்களுக்கு?
இல்லை, அவங்க திராவிடம் நீங்கள் பேர் வச்சதே தெலுங்கர்கள், உங்களை மாதிரி தெலுங்கர்கள் ஆட்சி செய்ய தான் நீங்கள் திராவிடம் வச்சு எங்கள் தமிழ் அடையாளத்தை அழிச்சிட்டீங்கிறாங்க இந்த ராமதாஸ் அவங்க நாம் தமிழர்.
அந்த ஆள் இன்னொரு துரோகத்தை பண்ண பார்த்தாருங்க. தன்னோட மகன் நானும் ஆட்சிக்கு வரணுன்னு இருக்கு, தனி மாநிலமாக வட மாவட்டத்துங்களை பிரிக்கணும்னு சொல்லி அந்த ஆள் ஒரு விஷத்தனமான ஒரு கோரிக்கையை வச்சாருங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், இன்னும் இருக்கே அந்த கோரிக்கை.
தமிழர்களே பிரிப்பதற்கு மூன்று சேர சோழ பாண்டிய ராஜ்யத்தை இணைத்து தமிழ்நாடுன்னு கொண்டு வர்றதுக்கு எவ்வளோ எத்தனை நூற்றாண்டுகளாக இருக்குது. தமிழ் பேசக்கூடிய தமிழ் மக்கள் அனைவரையும் ஒன்றிணைத்து ஒரு மாநிலத்தை உருவாக்கி தமிழ்நாடுன்னு அதுக்கு பேர் வைக்கிறது இத்தனை 2000 வருடங்களுக்கு மேலே ஆயிருக்குங்க. இப்போ வந்த ஒரு இதை வந்து நீ அசால்ட்டாக உன் சுயநலத்துக்காகவும் சொந்த நலனுக்காகவும் தமிழ்நாட்டை ரெண்டாக பிரிக்கிறேன் மூணாக பிரிக்கிறேன்னு சொல்லி உன் 1 இயர் பெல்ட்டை வச்சு உன் மகனா நீ அப்பவும் வரமாட்டேன். இப்பயும் வன்னிய மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க உனக்கு. நீ வந்து இது வந்து தமிழின துரோகி யாருன்னா அதில் முதல் ஆள் ராமதாஸ் தான். ஏன்னா ரெண்டாவது இன்னொரு ஒரு டுபாகூர் ஒன்று இருக்குது பொய் சொல்லிட்டு. இவர்கள் தான் தமிழின விரோதிகளே தவிர தமிழர்கள் இவர்களை எக்காரணத்து கொண்டு ஏற்றுக்க மாட்டாங்க.
இந்த பிரச்சாரங்களை இடக்கையில் தள்ளிட்டு போயிடுவாங்க. அது எம்ஜிஆர் மீது வச்சாலும் ஏற்றுக்க மாட்டாங்க, ஜெயலலிதா வச்சாலும் ஏற்றுக்க மாட்டாங்க அப்படிங்கிற உண்மையை சொல்லியிருக்கீங்க.
யார் மீது வச்சாலும் ஏற்றுக்க மாட்டாங்க. வணக்கம்.